Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு குச்சி வத்தல் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நம்ம ஒருக்கா செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரை கெடாமல் இருக்கும். இப்போ அடிக்கிற வெயில் டைமில் மிஸ் பண்ணாமல் இதை செஞ்சு வச்சிங்கன்னா வரப்போகிற மழை டைம்லேயோ இல்லை நமக்கு தேவைப்படும் போது ஸ்நாக்ஸாவோ இல்லைன்னா சைட் டிஷ்ஷாவோ செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு தோலை வந்து எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை காய் துருவோம்ல, அதில் வந்து துருவி எடுத்துக்கலாம். நமக்கு உருளைக்கிழங்குல ஸ்டார்ச் இருக்கும், அதனால் ஒரு 2லேருந்து 3 நேரம் கழுவி நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளியராக இருக்கணும், அது வரையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் 250 ml கப்பில் 4 கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதாவது 1 லிட்டர் அளவு தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் இதில் காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கலை. நான் வந்து லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணிட்டு தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த டைமில் பச்சை மிளகாய் இடித்து சேர்த்துக்கலாம். கூடவே ஜீரகம், ஓமம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு தண்ணி ரொம்ப கொதித்து வர வேண்டாம். இந்த மாதிரி நல்லா சூடாகி வரட்டும். வந்ததும் ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா அந்த தண்ணியை வந்து பிழிஞ்சிட்டு நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். நமக்கு உருளைக்கிழங்கு வந்து வெந்து வரணும். நம்ம துருவி தான் சேர்த்துருக்கிறனால சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லாவே வெந்து வந்துட்டு. உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டே நம்ம வந்து வேக வச்சு எடுக்கணும். பார்த்தா தெரியும் உருளைக்கிழங்குல இந்த மாதிரி வெந்து வந்தால் போதும். அடுத்ததாக இது கூடவே நம்ம வந்து ரவை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்டுக்கு 1 கப் அளவு ரவை கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கையில் சேர்த்துட்டு மறுக்கையை வச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நமக்கு வந்து கலந்து வந்துடும். ரவை சேர்த்ததுக்கப்புறமா ஃப்ளேமை சிம்லேயே வச்சுட்டு தொடர்ந்து நம்ம கலந்து எடுத்துகிட்டே இருக்கணும். ரொம்ப டைம்லாம் ஆகாது. ரவைனால நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இது போலவே ரேசன் அரிசியில் குக்கரில் பண்ண வத்தல் ரெசிபியும் இருக்குது. அதோட லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரவெல்லாம் நமக்கு பேன்லேருந்து விட்டு வர வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரணும். இந்த மாதிரி திக்காகி வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா நமக்கு கொஞ்சம் கூட திக்காகி வரும். நமக்கு கம்ப்ளீட்டாக ஆறி வர வேண்டாம், லைட்டாக சூடு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம வந்து வத்தல் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் இங்கே வந்து பைப்பிங் பேக் தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வேறு ஏதாவது பிளாஸ்டிக் கவர் கூட எடுத்துக்கலாம். பைப்பிங் பேக்கை இந்த மாதிரி கப்பில் வச்சுட்டு நம்ம ஃபில் பண்ணோம் அப்படின்னா ஃபில் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பைப்பிங் பேக்கில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு ரவை ரொம்ப ஆறிட்டு அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வராது. ஆனால் லைட்டாக சூடாக இருக்கும்போதே நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த எட்ஜை வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நான் இங்கே ஒரு காட்டன் துணி ஒன்று விரித்து வச்சுருக்கிறேன். அதில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். காட்டன் துணிக்கு பதிலாக பிளாஸ்டிக் ஷீட்டில் கூட போட்டுக்கலாம். பட் நம்ம அதை வெயிலில் காய வைக்கிறதுனால அந்தளவு உடம்புக்கு நல்லதில்லை. முடிஞ்சளவு இந்த மாதிரி காட்டன் துணியிலே போட்டு எடுத்துக்கோங்க. எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் போடணும்னு இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன் வேணால் கூட நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இது போலவே ஒவ்வொருக்கா முடிஞ்சதும் நெக்ஸ்ட் வந்து ஃபில் பண்ணி நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக ஃபில் பண்ணும்போதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரவை உருளைக்கிழங்கு கலவெல்லாம் கொஞ்சம் ஆறி கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருக்கும். அது வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் போடுற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதில் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது போல் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா சூரிய ஒளியில் நம்ம வந்து நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். நான் காலையில் தான் போட்டிருந்தேன். சாயங்காலமே எனக்கு நல்லா வந்து காஞ்சி வந்துட்டு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள்லேயே ஈஸியாக காஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு நம்ம மேலே தண்ணி தெளித்தோம் அப்படின்னா நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணி அதிகமாக தெளிச்சிங்கன்னா கொஞ்சம் சொத சொதன்னு ஆயிரும். கொஞ்சமாக தெளிச்சுட்டு ஒரு 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்தோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாகவே இருக்கும். இப்போ இது போல் நம்ம எடுத்தோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போலவே நம்ம எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இதை நம்ம ரொம்ப பெருசாக போட்டோம் அப்படின்னா அது காஞ்சி வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த மாதிரியே நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இதுதான் சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தண்ணி தொளிச்சு எடுத்ததுனால லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். இதை ஒரு நாள் திருப்பி ஒருக்கா நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து அடுத்த நாளும் காய வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லாவே நமக்கு வந்து காஞ்சி வந்துட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டோட நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒரு வருஷம் வரை நமக்கு கெடாமல் இருக்கும். இது வந்து சைடிஷாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலாலாம் போட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நான் இங்கே 2 உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிகமான அளவுனா அதுக்கு தக்கன அளவுகள் வந்து எடுத்துக்கோங்க.
இது ஃப்ரை பண்ணிவிட்டு போடுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவு வந்து நல்ல மிளகு வந்து க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து ரெடி பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக காயப்பொடி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் வந்து எண்ணெய் எடுத்துருக்கிறேன் பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வத்தலை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வத்தலை 2ஆவோ 3ஆவோ உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பெருசாக நீளமாக தான் போட்டு எடுத்துருக்குறோம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்துடலாம். இது போலவே நமக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கு தக்கன நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவும் கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்தளவு சூப்பராக இருக்குது. நல்லா குர்குரே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். வச்சிங்க அப்படின்னா தட்டு நிறைய வச்சா கூட கண்டிப்பாக உடனேவே காலி பண்ணிடுவாங்க. செம்ம சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வச்சு இதுவரை இந்த மாதிரி செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.